முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளியோருக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் மாவட்டம் செண்டூர், வெள்ளிமேடுபேட்டை ஆகிய பகுதிகளில் 1525 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு ப. மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாநகராட்சி 8வது வார்டைச் சேர்ந்த 2782 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட தேவார சபை, சௌராஷ்டிர பள்ளி, இருபாலர் பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் 6885 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் பாளையம்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 4328 பயனாளிகளுக்கும், ராஜபாளையம் பகுதியில் 2100 பயனாளிகளுக்கும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. மதுரை சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மண்ணாடிமங்கலம், இரும்பாடி, பாலகிருஷ்ணாபுரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 1950 பயனாளிகளுக்கும், மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொட்டாம்பட்டி, கருங்காலப்பட்டி, சாவடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 1903 பயனாளிகளுக்கும், மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சக்கிமங்கலம், மீனாட்சிபுரம், உடன்குடி போன்ற பகுதிகளைச் சேர்ந்த 1557 பயனாளிகளுக்கும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. பெரம்பலூர் மாவட்டம் ஓலப்பாடி, கல்லை உள்ளிட்ட கிராமங்களில் 1280 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறிகள் வழங்கப்பட்டன.